எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். நம்ம பாரிஜாதம் சீரியல் ஜனவரி 3க்கான எபிசோட் ப்ரிவியூ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம விஷால் வந்து டெய்லியும் வந்து ஒரு ஃப்ரெண்டோடு சேர்ந்து குடிச்சிக்கிட்டே இருக்கார். என்ன பண்ணுறதுனே வந்து நம்ம இசைக்கு ஒன்றுமே புரியாமல் இருக்குது. இசை வந்து இப்போ எப்படியாச்சும் விஷாலோட இந்த பழக்கத்தை நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, அவர் குடிச்சிக்கிட்டு இருக்கப்போ வந்து ஃப்ரெண்டு ரூமில் உட்காந்து குடிச்சிக்கிட்டு இருக்காரு. அப்போ பார்த்தீங்கன்னா வந்து இவங்க எடுத்து வந்து அதை குடிச்சிடுறாங்க. விஷால் எவ்வளோ தடுத்து பார்க்குறீ, அதெல்லாம் குடிக்காதடி குடிக்காதடின்னு தடுக்கிறாரு. என்னமோ வந்து இசையை வந்து குடிக்கிறாங்க. அவரை தள்ளி விட்டு ஃபுல் பாட்டிலோடு வந்து குடிக்கிறாங்க. தண்ணி எதுவுமே கலக்காமல் குடித்தோன்னா அவங்களுக்கு வந்து இதாயிடுறாங்க, ஒரு மாதிரி போதையாயிடுறாங்க. ஆனதுக்கப்புறம் வந்து விஷால் வந்து உன்னால் தாண்டி நான் குடிக்கிறேன், அது உனக்கு தெரியும் தானே, நீ பண்ணி வச்ச விஷயத்துல தான் நான் குடிச்சிக்கிறேன், இதுதான் எனக்கு ஆறுதலாக இருக்குது, இது இல்லைன்னா நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. என்ன நான் உனக்கு தொந்தரவா, நான் உன் வாழ்க்கையை கெடுத்தனா அப்படின்ட்டு நம்ம இசைக்கு வந்து இதானோன்னா வந்து என்ன என்ன நீ என்ன அவங்களுக்கே என்ன பண்ணுறது தெரியாமல் வந்து கண்ணாபின்னான்னு பேசிக்கிட்டு உளறிக்கிட்டு இருக்காங்க. உடனே வந்து விஷாலோட ஃப்ரெண்டு சொல்கிறாங்க, முதல்ல வந்து தங்கச்சியை கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு போ, அவங்க ரொம்ப இதாகிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ வேறு இசை வேறு குடிச்சிட்டாங்க, என்னென்ன உளறி வைக்க போகிறாங்க அப்படிங்கிறது தெரியலை. எப்படியும் ஸ்ரீஜாவை பற்றி தான் உளறி வைப்பாங்க. ஆனால் விஷால் அதை நம்பவும் போகிறது கிடையாது. எப்போ தான் விஷால் வந்து புரிஞ்சுக்க போகிறாருன்னு தெரியல. இசை குடித்ததை மட்டும் வந்து சுபத்ராவுக்கு தெரிஞ்சால் என்ன ஆக போகுது அப்படிங்கிறது வந்து தெரியலை. எப்படியோ ஒரு வழியாக வந்து விஷால் வந்து எப்படியும் தெரியாமல் கூட்டிகிட்டு போயிடுவார். அவங்களுக்கு வேறு வந்து இசைக்கு வேறு வாந்தி வர மாதிரி இருக்குது. அன்றைக்கி தான் விஷால் வந்து எடுத்தார். இசை வந்து இது பண்ணாங்க, க்ளீன் பண்ணி விட்டு அவங்களுக்கு குளிப்பாட்டி வந்து படுக்க வச்சாங்க. இன்றைக்கி வந்து இசை என்ன குத்துக்கட்டி அடிக்க போகிறாங்க அப்படிங்கிறது தெரியலை. இதனால் சுபத்ராவுக்கு வந்து என்ன ஆகும், சுபத்ராவுக்கு தெரியாமல் விஷால் பார்த்துப்பாரா இல்லை என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வந்து பொறுத்து இருந்து தான் பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்குதுன்னு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். Okay, bye, thank you.